ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம். இன்று பிப்ரவரி பதிமூணு. ஒரு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சர்வ ஏகாதசி. இந்த ஒரு நாளை யாராலும் சொல்ல முடியாத நீண்ட நாட்களாக உள்ள நம்ம மனதிற்குள் இருக்கக்கூடிய காயங்கள், துயரங்கள், உள்ளுக்குள் அளவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நினைவுகள் சுத்தமாக அழித்து விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். ஏன் இந்த ஒரு நாளானது இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று கூறுகிறோம் என்று தெரியுமா? இந்த சர்வ ஏகாதசி நாள்ல பெருமாளின் சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி பெருமாளின் சக்கரத்தாழ்வார், அதாவது சுதர்சன ஆழ்வார், அவர் பூமிக்கு அருகே வந்து மனிதர்களின் பாபங்கள், துன்பங்கள், காயங்கள் அனைத்தையும் வெட்டி நம்மளை விட்டு விலக்குகின்ற ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இதனால இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு நாள்ல நீங்க நேற்று வரை சிந்திய கண்ணீர்கள் அனைத்திற்கும் ஒரு பலனானது கிடைக்கும். உங்களுடைய கண்ணீருக்கு மறைவதற்கான ஒரு நேரமானது வந்துவிட்டது. எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எத்தனை பேர் யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனைகள், குடும்பத்தில் நடந்த துரோகங்கள், வாழ்க்கையில் நடந்த உறவுகளுக்குள் உடைதல் எல்லாத்தையும் சுமந்து கொண்டு கொண்டு நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கீங்களா? நிச்சயமாக இந்த ஒரே ஒரு நாள், இந்த சர்வ ஏகாதசி நாள், அந்த துயரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை முடித்து உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இந்த சர்வ ஏகாதசி நாளின் அதிசயமான ரகசியங்கள். சர்வ ஏகாதசி என்பது ஏகாதசியில வரக்கூடிய முடிவுரைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல நம்ம வழிபடக்கூடிய நபர்கள் கடந்த ஆறு மாதங்களாக சந்தித்து வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முழு தீர்வானது இந்த ஒரு நாள்ல கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு இந்து ஆகம விதியாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல சக்தி வாய்ந்ததற்கான நாலு காரணங்கள். ஒண்ணு, சக்கரத்தாழ்வார். ஆற்றல் மிக சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். பெருமாளின் சக்கரம் இந்த ஒரு நாளில் மனிதர்களின் கெட்ட சக்திகளை முழுமையாக வெட்டும். அடுத்ததா மன அழுத்தம், உள்ள மனதிற்குள் இருக்கக்கூடிய காயங்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இதுவரை சொல்ல முடியாத வழிகள் இன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு மந்திரம் அந்த மனதிற்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான காயங்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் நிச்சயமாக விலக்கிவிடும். மூன்றாவதாக முன்னோர்கள் பின்பற்றக்கூடிய திதி ஆற்றல். ஏகாதசி திதியில நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு முன்னோர் ஆசீர்வாதத்தையும் எளிதாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த ஒரு நாளை நீங்க வழிபடுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து விட்டால் இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஏழரை சனியாக இருக்கட்டும், ஜென்ம பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். அடுத்ததாக மூணு மாதம் முன்னறிவிப்புக்கான ஒரு நன்மைகளானது ஏற்படும். இன்று செய்யக்கூடிய ஒரு பூஜை அடுத்த தொண்ணூறு நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை நேராக மாற்றும். இப்ப சென்று கொண்டிருக்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்களுக்கு ஒரு முழு தீர்வானது ஏற்படும். உங்களுடைய மனக்காயங்கள் ஏன் நீங்கவில்லை தெரியுமா? பல முறை நாம் சந்திக்கக்கூடிய வழிகள் நம்முடைய உள்ளுக்குள் பொங்கி எழுந்து கொண்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு நம்பியவர்களிடம் கிடைத்த துரோகங்கள், குடும்பத்தில் ஏற்பட்ட வலிகள், காதலில் ஏற்பட்ட எரிச்சல்கள், பிரிவு, அது மட்டும் இல்லாம பணத்தில் நடந்த ஏமாற்றங்கள் நம்முடைய வளர்ச்சியை தள்ளி போட்டு கொண்டே இருக்கும். வேலை வாழ்க்கையில வந்த தடைகள், இவை அனைத்திற்கும் காரணம் நம்முடைய உயிர் முனையில் அன்னத்தா பதிந்த நம்முடைய உயிர் முனையில பதிந்த ஒரு நிழல் ஆற்றலால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஒரு நிழல் ஆற்றலை சக்கரத்தாழ்வாரை தவிர வேறு எவராலும் வெட்ட முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. பழைய பழமையான வேத நூல்களில் கூறப்படுவது இந்த ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய மனதிற்குள் இருந்து பதிந்து கிடக்கின்ற நம்ம கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள், அது மட்டும் இல்லாம தேவையில்லாத நினைவுகள், துரோகங்கள், இது அனைத்தும் நம்முடைய மனதில் பதிந்து கிடக்கும். அது பத்து வருடங்களோ ஐந்து வருடங்களோ அத்தனை நாட்களுக்கு முன்னாடி நடந்ததாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஒரு செயலில் இருந்து நம்மளால வெளிவர முடியாது. வெளிவராம நம்முடைய மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு விஷயங்களை மறக்க வேண்டுமா? நீங்க உடனே இந்த சக்கரத்தாழ்வாரை வணங்க வேண்டும். அதுவும் இந்த ஏகாதசி நாள்ல இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறி பாருங்க, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். இன்றைய ஒரு நாளின் சிறப்பு என்ன தெரியுமா? இன்று ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெசலான ஒரு நிகழ்வானது இந்த ஒரு நாளில் இருக்கும். இன்று நீங்க ஒரு முறை சக்கரத்தாழ்வார் மந்திரத்தை சொல்லும் பொழுது அது நாற்பது முறை சொல்லியதற்கு சமமாக இருக்கும். ஆனால் இன்று இன்று நீங்க பதினோரு முறை நீங்க சொல்லும் பொழுது நூத்தி எட்டு நூத்தி பத்து முறை ஜெபித்த ஒரு நன்மையானது உங்களுக்குள்ள கிடைக்கும். எனவே இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றிவிட்டு அதற்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை மாலையிலோ இல்லைன்னா இரவு நேரத்தில் எப்படியாவது நீங்க கூற வேண்டும். இது உங்களுடைய துன்பங்கள், துரோகங்கள், உங்களுடைய உள்ளுக்குள் இருக்கக்கூடிய கவலைகள், மனக்காயங்கள், மறக்க முடியாத நினைவுகள் எல்லாத்தையும் அசை போல் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் சக்கரத்தாழ்வாரோட மந்திரம். எனவே இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க எப்படி கூற வேண்டும், இந்த ஒரு மந்திரத்தை எப்படி சொல்லணும் தெரியுமா? இன்று ஒரு வருடத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு சர்வ ஏகாதசி எப்படி சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அதிகமான நன்மைகள் ஏற்படும் ஏற்படும் அப்படின்னா, முதல்ல ஒரு தீபத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள். அது சாமானிய எண்ணெயாக இருந்தாலும் சரி, நெய் தீபமாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த தீபத்துக்கு முன்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இரண்டு கைகளையும் இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு உங்களுடைய கண்களையும் மூடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட வேண்டும். வலி, துயரம் எல்லாத்தையும் இந்த சக்கரத்தாழ்வார் முன்பு நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். பிறகு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். அதுவும் இந்த ஒரு மந்திரத்தை பதினொன்னு, இருபத்தி ஒண்ணு, நூத்தி எட்டு இந்த முறைகளில் கூறுனீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். ஆனா ஒரு ஒரு முறை நீங்க கூறும்போதும் அது நாற்பது முறைக்கு கூறுவதற்கான ஒரு சக்தியை இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை இத்தனை முறைகள் மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனே குறைந்து விடும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, மனதில் அடங்காத ஒரு துக்கமானது கரைந்துவிடும். நெஞ்சுக்குள் இருந்த காயங்கள் அனைத்தும் மெலிதாகிவிடும். பாரங்கள் எதுவுமே இல்லாதது போல உங்களுடைய மனதில் தோன்றும். துரோகிகள் நீங்க ஆரம்பிப்பார்கள். தீய பார்வை, கெட்ட நிழல்கள், ஆற்றல்கள் அனைத்தும் உங்களை விட்டு வெட்டப்படும். உங்களுடைய வாழ்க்கையில முடங்கியிருந்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க தோன்றும். உங்களுடைய உடலும் மனமும் இந்த ஒரு நேரத்துல லேசாகிவிடும். அமைதி, நிம்மதி, சக்தி உங்களுடைய மனதிற்குள் இந்த ஒரு நாளில் நிரம்ப ஆரம்பிக்கும். இது அனைத்தும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதற்கு நீங்க சொல்ல வேண்டிய இந்த சக்கரத்தாழ்வாருடைய மந்திரம். எனவே இதை நீங்க சொல்லும் பொழுது சுத்தபத்தமாக இருங்கள். முடிந்தால் பெருமாள் கோவிலில் வைத்து கூட இந்த ஒரு மந்திரத்தை இந்த ஒரு மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் கூறி பாருங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் நடந்து நடக்கும். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் ஸ்ரீ சுதர்சனாய நமக.
இந்த ஒரு மந்திரம் இல்லை அப்படின்னா ஓம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் தேவாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க நூத்தி எட்டு முறைகளோ இருபத்தி ஒரு முறைகளோ உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். இதுல ரெண்டு மந்திரங்கள் இருக்கு. ஒண்ணு ஓம் ஸ்ரீ சுதர்சனாய நமக, மற்றொன்று ஓம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் தேவாய நமக. இந்த ரெண்டு மந்திரங்களை சக்கரத்தாழ்வாருக்கு நீங்க எந்த ஒரு மந்திரத்தை கூறினாலும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கத்தான் செய்யும். எனவே இதை நீங்க எப்படி கூற வேண்டும் அப்படிங்கிறத நான் கூறிவிட்டேன். அதனை பார்த்து நீங்க கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய பார்வைகள், கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய வாழ்க்கையில முடங்கிய முடங்கிப்பட்ட வாழ் வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் எழுந்து உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் தலை நிமிர்த்த வைக்கும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். உங்களுடைய உடலும் மனமும் இந்த ஒரு நேரத்தில் லேசாகிவிடும். அமைதி, நிம்மதி, சக்தி இது அனைத்தும் உங்களுடைய மனதிற்குள் நிரம்ப ஆரம்பிக்கும். அவ்வளவு நன்மைகளானது உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல நடக்கும். எனவே நீங்க இந்த நீங்க இன்று இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது ஒரே ஒரு தீபத்துக்கு முன்னால் நீங்க அமர்ந்து சொன்ன உடனே உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நீண்ட நாட்களான காயங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இன்று ஒரு நாள் மட்டும் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா மாறும். இது ஒரு நாள் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். எனவே மாதம் மாதம் வருகின்ற ஏகாதசி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறி பாருங்க. நிச்சயமா பெருமாள் பகவான் உங்களுடைய வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா இந்த சொல்ல போகிற இந்த இந்த சொல்ல போகின்ற இந்த ஒரு மந்திரத்தினால் உங்களுக்கு கிடைக்க போவது அடுத்த மூணு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நன்மைகளானது நடக்கும். எனவே இந்த சொன்ன ஒரு மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும், உங்களுடைய மனக்காயங்களை ஆற்றும், உங்களுடைய கண்ணீர்களை துடைக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர்களுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையோட கதவை திறக்கும். உங்களுடைய நிம்மதியை இந்த ஒரு நேரத்துல மீண்டும் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக இந்த ஒரு நேரமானது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இருக்கும். எனவே இன்று பிப்ரவரி பதிமூணு சர்வ ஏகாதசி. இது போன்ற நாள் விரைவில் விரைவில் உங்களுக்கு கிடைக்காது. இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த மாலை நேரத்துல எப்படியாவது அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கோவிலிலோ பெருமாள் கோவிலிலோ உங்களுடைய வீட்டிலோ வைத்து இந்த ஒரு தீப இந்த ஒரு தீபத்தையும் இந்த ஒரு மந்திரத்தையும் மட்டும் கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை நிலையே மாறும். உங்களுக்கு நன்மைகளானது நடந்து இன்று உங்களுக்கான ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். எனவே இதனை நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.